Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் வடை. பொதுவாக காலிஃப்ளவரில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு சொல்லும்போது பகோடா செய்து சாப்பிட்ருப்போம், இல்லை கடையிலையும் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த காலிஃப்ளவர் வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வடை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 1.25 கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இந்த வடையில் பார்த்திங்கனாக்கா கடலைப்பருப்பு குறைச்சலாக தான் இருக்கணும், காலிஃப்ளவர் தான் அதிகமாக இருக்கணும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருவோம். மீதி இருக்க பருப்பு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பவுலுக்கும் மாற்றிக்கலாம். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்தாச்சு. இந்த வடை பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை ஒரு 10 நிமிஷம் உப்பு தண்ணியில் அப்படியே ஊற வச்சுருவோம். அப்போ தான் அதில் இருக்க அந்த பூச்செல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடித்து எடுத்துகிட்டு இதை வெஜிடபிள் சாப்பர் அப்படி இல்லாட்டி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் சேர்த்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி துருவியில் கூட சேர்த்து துருவி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. கூட 1 ஸ்பூன் சோம்பு தட்டி எடுத்து சேர்த்து, 1 ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் நல்லா தட்டி எடுத்த இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் நல்லா தட்டி எடுத்த பூண்டு, 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், 3/4 கப்பு பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன், 1 கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம், 1/2 கப்பு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இதில் காரம் இன்னும் வேணும்னா கூட நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாட்டி இந்த பச்சை மிளகா கூட நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வடை எப்போ சுடுறோமோ அந்த டைமில் மட்டும் இதெல்லாம் சேர்த்து எல்லாம் கலந்து வைக்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அப்படியே தண்ணி விட்டுரும். இப்போ இதை ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு உருண்டையாக எடுத்து இதை வந்து நம்ம ரொம்ப மெலிசாக தட்டி எடுக்க முடியாது. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பருப்பு குறைச்சலாக தான் இருக்குது, இந்த காய்கறி தான் அதிகமாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு மீடியம் திக்னஸில் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம வடையாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இந்த மாதிரி உருண்டையில் ரெடியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்கா தட்டி எண்ணெயில் சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் நம்ம வடையும் சேர்த்துருவோம். அதே மாதிரி வடை தட்டி சேர்த்த உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது, அப்புறம் அது அப்படியே உதிர்ந்து போயிடும். அதனால் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே அது வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா இதில் காய்கறி தான் அதிகமாக இருக்குது, இந்த கடலைப்பருப்பு குறைச்சலாக தான் இருக்குது.
இந்த பக்கம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு ஒரே மாதிரி ஈவனாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த காலிஃப்ளவர் வந்து அதிகமாகவே இருக்கிறதால இது சீக்கிரமாகவே ஒரு மாதிரி டார்க் கலருக்கு மாறிடும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல சூப்பராக நல்ல மொறுமொறுப்பாக நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச காலிஃப்ளவர் வடை ரெடி ஆயிடுச்சு. சும்மாவே காலிஃப்ளவர் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பெரும்பாலும் இதை காலிஃப்ளவர் 65 அப்படி இல்லாட்டி காலிஃப்ளவர் இந்த பக்கோடா மாதிரி தான் செய்து சாப்பிட்ருப்போம் ப்ளெயினாக. ஆனால் இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், இந்த இஞ்சி பூண்டெல்லாம் அதிகமாக சேர்த்து வடையாக செய்து சாப்பிடும்போது அது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது. இன்னும் இது சூடாக இருக்கும்போது கூட ஒரு டீயோ காஃபியோ வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். நீங்களும் இந்த சூப்பரான காலிஃப்ளவர் வடையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.